வணக்கம் மக்களே, நம்ம தோட்டத்திலேருந்து காஃபி பழம் பறித்து சுத்தம் பண்ண போகிறோம்.
காஃபி பழம் நேற்று பறித்தது. இடிமா. இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். சதை தனியாக, அந்த சீட் தனியாக வந்துச்சு. இதில் எடுக்கிறேன், அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது. நல்லா இதை இடிச்சாச்சு, தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள் கொட்டை. இப்போ நல்லா கழுவிட்டு பிரித்து எடுத்து காய போட்டுடணும் வெயிலில். சீட்லாம் தனியாக வருது.
இப்போது காஃபி கொட்டையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடணும். இப்போது இது காஞ்சதுக்கப்புறம் மேலே பட்டாணி தோல் மாதிரி உரியும். அதுக்கப்புறம் கடாயில் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணால் சூப்பர் காஃபி கிடைக்கும் நமக்கு.